புரியுதான்னு பாருங்க. குறுக்கு வழிகள் நீளமானவை. படிச்சு தொலைச்சிடலாம். அதுக்கு பதிலா படிக்கிறது ஈஸி. அந்த சனியனை இவ்வளோ பெருசா எழுதி அதை எங்க வச்சிருக்கிறதுன்னு தெரியாம வச்சு அதை யாரும் பார்க்காத அளவுக்கு எடுத்து பார்த்து அதை எழுதுறதுக்குள்ள இந்த புத்தியால அதை படிச்சிடலாம். இறையன்பு சொல்கிறார், போர் தொழில் பழகுன்னு ஒரு புக்கு எழுதியிருக்காருங்க. இலக்கியத்தில் மேலாண்மைன்னு புக்கு கொடுத்திருக்காரு. மூளைக்குள் ஒரு சுற்றுலான்னு அவ்வளோ பெரிய புக்கு எழுதியிருக்கிறாரு. இன்னைக்கு தமிழகத்தின் முதன்மை செயலராக இருக்கக்கூடிய வே இறையன்பு அவர்கள். முடிஞ்சா வாங்கிடுங்க, ஏழாம் அறிவுன்ற அவர் புக்கு படிச்சு பாருங்க. சின்ன சின்ன வார்த்தைகள் தான். அவருடைய புத்தகத்தை புரட்டிட்டு இருந்தா ஒரு விஷயத்த சொன்னாருங்க, கலங்கி போனேங்க. நான் நான் பென்சிலோடு என் வாழ்க்கையை தொடங்கியவள். இன்னைக்கு என் கையில கிரீன் பென் இருக்கு. நான் பேராசிரியராக இருக்கிறேன். எனக்கு கீழே நாலு பேர் ஆய்வு செய்யறாங்க. ஒரு ஒரு பெண் வந்து ஆய்வை சமர்ப்பிச்சிருக்காங்க சென்னை பல்கலைக்கழகத்துல. கிரீன் பென்ல தான் கையெழுத்து போடுறேன். மேடையில இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் சொல்றேன், இன்னொரு ஐந்து பத்து ஆண்டுகளில் என் கையில் இருக்கக்கூடிய கிரீன் பென்னில் இருக்கக்கூடிய கிரீன் இங்குக்கு அதிகாரம் கூடும். அதை நோக்கிய பயணம் என்னுடையது. போய்கிட்டு இருக்கிறேன்ல, எப்படி போக முடியுது? எதை வைத்துக்கொண்டு நான் இவ்வளவு திண்மையாக பேசுகிறேன்? எதை வைத்துக்கொண்டு நான் யோசிக்கிறேன்? அவர் சொல்லுகிறார், மேலாண்மை பதட்டம். ஒரு விஷயம் வருகின்ற பொழுது நமக்கு பதட்டம் வரும். அந்த பதட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது, எப்படி மேனேஜ் பண்றது? இப்ப பாருங்க, குதிரையில ஏறிட்டீங்க. பதட்டம் என்பது குதிரை. நம்ம சாட்டிடாம அந்த குதிரையை நம்ம புடிச்சிட்டு ஓட்டணும். ஏதாவது ஒரு டென்ஷனா ஒரு வேலைன்னு வச்சுக்கோங்க. எட்டு மணிக்கு தாலி கட்டணும், கல்யாண வீடு, நீங்க அம்மாவாவோ அப்பாவாவோ இருக்கிறீங்க, பதட்டமா தான் இருக்கும். எப்படி மேனேஜ் பண்றது? அந்த டைம்ல ஒரு விஷயத்தை காணோம்பாங்க. முக்கியமான அரசு விழா, முக்கியமான விஷயம் அந்த டைம்ல இருக்காது. மேனேஜரை தான் தூக்கி அடிப்பாங்க, அதிகாரிகளை தான் போட்டு கசக்கி புழிஞ்சி டிரான்ஸ்பர் பண்ணி விட்டுருவாங்க. அந்த பதட்டம் வேண்டும் என்கிறார். ஆனால் அந்த பதட்டத்தை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு சொல்லி தராருங்க இலக்கியத்தில் மேலாண்மைங்கிற புக்ல. நான் ஒரு வார்த்தை சொல்றேன், நீங்க இன்னைக்கு வார்த்தைகளை சுமந்துட்டு போங்க. ஒருத்தன் ஒரு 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 மிக முக்கியமான ஒரு நூல், அந்த நூல் ஒரு ஜப்பான் மொழியில் வந்திருக்கிறது. அந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி, ஒருத்தன் மரம் ஏறுறான், சோம்பேறிகளின் வாழ்க்கைன்னு ஒரு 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 சின்ன புக்கு. ஒருத்தன் மரம் ஏற கத்து கொடுக்குறான் ஒரு ஒரு டீச்சர். சிரமமான இடத்துல ஒருத்தன் ஏறும் போதெல்லாம் ஒன்னும் சொல்லல குரு. ஈஸியான இடத்துல அவன் ஏறும்போது மட்டும் கவனம் கவனம் கவனம்ங்கிறான். சொல்ல வந்த விஷயம் என்ன தெரியுமா? கடினமான விஷயங்களை ஜாகிரதையாக செய்து விடுகிறோம், எளிமையான விஷயம் தானே என்று அதில் சறுக்கி விழுந்து விடுகிறோம். எனக்கு இதை படித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய சொல் என்னுடைய மனசுல வந்தது. யாரும் மலை தடுக்கி விழுவதில்லை, சிறு கல் தடுக்கித்தான் விழுந்து போகிறார்கள். சிறு கல்லிலிருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக் கொள்வது? Alert, stay alert. படிக்கின்ற பொழுது ஒன்று தெரிகிறது. அக்பர் அப்படிங்கிற சொல்லுக்கு கிரேட் அப்படின்னு அர்த்தங்க. கிரேட் அப்படின்னா அக்பர். நாம சொல்லுவோம் அல்லாஹூ அக்பர் அப்படிம்போம். அல்லாஹூ அக்பர்னா என்ன? அல்லாவே பெரியவன், மிகப்பெரியவன், இறைவன் மிகப்பெரியவன். அல்லாஹூ அக்பர்னா அதான் அர்த்தம். அக்பர்னாலே பெரியவன், அக்பர் the great என்று அவனை சொன்னார்கள். என்றைக்காவது நாம் தெரிந்திருக்கிறோமா அவன் ஏன் கிரேட்? அவனோடு பீர்பல் என்ற ஒருவன் இருந்தான். அந்த பீர்பல் இடத்தில் மட்டும் அக்பரிடத்தில் எவ்வளவு வேண்டுமானாலும் அவன் இயல்பாக பேசலாம் என்ற உரிமை தரப்பட்டிருந்தது. ஸ்ட்ராட்டஜி. தள்ளுடன் கூடிய ஒரு இயல்பான மேலாண்மை அக்பருக்கு இருந்தது என்று வரலாற்றாசிரியர்கள் சொல்லுகிறார்கள். இதோ இங்கே பொறுப்பானவர்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தளர்ந்த மனநிலையில் இனிமையாக பழகுகின்ற பாங்கு வர வேண்டும் என்று அக்பருடைய வாழ்க்கை நமக்கு சொல்லித் தருகிறது. எப்ப பார்த்தாலும் வேஷத்திலேயே இருக்க முடியுமா? இப்ப நான் ஏதோ பேசுறேன், பேச்சாளர் கிட்ட வரும்போதே நான் ஒரு அரோகன்சி அப்படி பத்து தப்பிச்சு ஓடி போய் வண்டியில ஏறி ஓடிடுவேன். இதே மாதிரி வீட்டுல பேச முடியுமா? நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நான் ஏமா ஏமா பசிக்குதுமா அம்மா அப்படிமா என் பையன் சொல்வானா இல்லையா? பல நேரங்கள்லுங்க அன்னைக்கு அப்படிதான் அண்ணன் திருமாவளவன் ஐயாவனுடைய பர்த்டே ஃபங்க்ஷன் ஒண்ணு, நாலு மணிக்கு பேச கூப்பிட்டாங்க. சாயந்தரம் ராத்திரி ரெண்டு மணிக்கு பேச விட்டாங்க. நான் சொன்னேன், சார் நான் வந்து ஒரு டீச்சர் சார், கரெக்டா எட்டு மணிக்கு பசிக்கும் சார், ஒரு மணிக்கு டான உடனே சாப்பிட்ருவேன் சார், ரெண்டு மணிக்கு கையெழுத்து போட்டு வீட்டில் போய் ஒரு அரை மணி நேரம் தூங்கிடுவேன். ராத்திரி ரெண்டு மணிக்கு விட்டீங்கன்னா அடுத்த நாள் காலேஜ் போனோம். என்ன பண்ணேன்னு தெரியுமா? அதே புடவை கிடவை எல்லாம் எதுவுமே செய்யாம நேரா ரெண்டரை மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டுட்டு அடுத்த நாள் காலைக்காக மாவு கரைச்சி வச்சுட்டு தாங்க மூன்றரை மணிக்கு தூங்கினேன்.
நம்ம பிரச்சனை யாருக்குங்க தெரியும்? ஸ்மூத்தா போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது இல்ல, வாத்து மாதிரி உள்ள அடிச்சுட்டு இருக்கிறது யாருக்கு தெரியும்? அப்படித்தான் சாதனையாளர்கள் வருகிறார்கள். இருந்தாலும் நின்று நிதானமாக பேசுவதற்கு என்ன காரணம்? தளர்ந்த மனநிலையில் இனிமையாக பழகுகின்ற அந்த பாங்கு, அந்த மேனேஜ்மெண்ட். அக்பர் பத்தாயிரம் புறாக்களை வளர்த்தார். பன்னிரண்டாயிரம் மான்களை அவர் வைத்திருந்தார். முஸ்லிம்கள் நாய் என்றால் விலகுவார்கள், ஆனால் அவர் மகுவாய் என்ற ஒரு நாயை வளர்த்தார். அந்த நாய்க்கு மகுவாய் என்றால் என்ன அர்த்தம் என்றால் மயக்குபவன் என்ற அர்த்தம். நாயின் மீது விருப்பம் கொண்டிருந்தார், உயிர்களின் மீது விருப்பம் கொண்டிருந்தார். அவர் கையில இப்படி அன்னத்தை எடுத்து இப்படி காட்டினா பறவைகள் வந்து கையில் கொத்தி கொண்டு போகும் என்ற அளவிற்கு அவருடைய இயல்பை அவர் இயல்பாக வைத்திருந்தார். இப்படி வரலாறு சொல்கிறது. பீர்பல் கிட்ட சொன்னாங்களாம், ஒரு நாலு முட்டாள கண்டுபிடிடான்னு. நேரா வாங்க முதலாளி போலான்னு சொல்லிட்டு தெருல கூட்டிட்டே போகும்போது ஒருத்தன் குதிரையில க தலையில ஏதோ கட்டு வச்சுட்டு போனானா. என்னப்பான்னா, குதிரைக்கு ஏன் வெயிட்டு போதாதா, அதனால அதை இறக்காம போறேன், ஃபர்ஸ்ட் முட்டாள கண்டுபிடிச்சிட்டோண்டான்னாராம் அக்பர். செகண்ட் முட்டாள் ஒருத்தன் எதையோ தேடிட்டு இருந்திருக்கான். என்னடா தேடுற? மோதிரத்தை தொலைச்சிட்டேன் சார். எங்கடா தொலைச்ச? அங்க தொலைச்சேன் சார். ஏன்டா இங்க தேடுற? இங்கதான் சார் வெளிச்சமா இருக்கு. நான் சோ ரெண்டாவது முட்டாள், பிரபு அரண்மனை போலாம், இன்னும் ரெண்டு பேர் வாங்க சொல்றேன். நேரா போனாராம். நாட்டுக்கு இவ்வளோ வேலை இருக்கும்போது முட்டாள்களை தேடி கண்டுபிடித்தேனே நான் இரண்டு முட்டாள், நான் தான் மூன்றாவது முட்டாள். அப்ப நாலாவது நாராம், எங்க மூணு பேரையும் வேடிக்கை பார்த்துட்டு அரசு வேலையை செய்யாம இப்படி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறீங்களே, நீங்க தான் பிரபு அவர்களே சொல்லிட்டு போனாராம் அவர். அக்பர் the great கிட்ட இப்படி பேசிட முடியும் என்றால் பீர்பலால் பேச முடியும். ஏதோ ஒன்று இலகுவான தன்மை. வீடு உங்களுடைய வீட்டில் ஏன் எப்பொழுது எதை பேசினாலும் ஏன் சண்டை வருது? எதை பேசிட முடியுதா? வாப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னாலே பையன் மும்முன்னு ஆயிடுறானே. ஒன்னும் இல்லைங்க, மும்முன்னு இருக்கிறா வைஃப். என்னப்பா என்ன டின்னர்? எல்லாம் தோசை தான். நல்லா தானே இருந்தா, தொட்டுக்க ம் வைக்கிறேன். சரி அவர் வாப்பா நீயும் நீங்க சாப்பிடுங்க. ஏன்பா ஒரு மாதிரியா இருக்கிற? இங்க பாருங்க சுச்சுவேஷன் நல்லா யோசிச்சுக்கோங்க. இவர் இலகுவா இருக்காரு. யாரு? வீட்டுக்காரர். ஏன்பா டென்ஷனா இருக்கிற? சாப்பிடுங்க சொல்றேன், சொல்லு அப்பதான் சாப்பிடுவேன். இன்னைக்கு உங்க அம்மா வந்திருந்தாங்க, என்ன சொன்னாங்க? அதான் சாப்பிடுங்க சொல்றேன்னு சொன்னேன்ல. ஏய் என்ன சொன்னாங்க? சொன்னேன்ல சாப்பிடுங்கன்னு. என்னடி சொன்னாங்கன்னு தூக்கி போட்டு அடி.
ஏன் பேசுறதுக்கு ஸ்பேஸ் இல்லையே? ஒன்றுக்கு ஒன்று பரிமாறிக்கொள்வதற்கு ஸ்பேஸ் இல்லாம இருக்கிறோம்னா என்ன அர்த்தம் என்றால் மனம் இறுகி கிடக்கிறது, டென்ஷனா இருக்கிறது, ஈகோவுல இருக்கிறது. இதையெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணணும்னா தயவு செய்து சீரியல் பார்க்காமல் புத்தகம் படியுங்கள். சீரியல் பார்க்கறதுங்கிறது அடுத்த வீட்டு ஜன்னல ஆபாசமா எட்டி பார்க்கறதுக்கு சமம். கோகிலா எங்கே போகிறாள், எவன் எங்க போய் தொலைஞ்சா உனக்கு என்ன, உனக்கு என்ன? குழந்தைகளுக்கு அவங்களுடைய ஹீரோக்கள் யாருன்னு அந்த குழந்தைகளுக்கு தெரியலையே. எனக்கு நைன்த் ஸ்டாண்டர்ட்ல என் ஹீரோ வந்தியத்தேவன் தான். நீண்ட முடி வளர்த்து காதுல கடுக்கன் போட்டுக்கிட்டு உடையில இடைவாள் போட்டுட்டு ஒரு நல்ல நீண்ட முகத்தோடு இருக்க அந்த உடை அணிந்து கொண்டு குதிரையை, பஞ்சகல்யாணி குதிரையை செலுத்தி கொண்டு இருந்த வந்தியத்தேவன் என் ஹீரோ. நிச்சயமா என் வீட்டுக்கு வந்து என்ன கூட்டிட்டு போவான்னு நான் பிளஸ் டூ வரைக்கும் காத்திருந்திருக்கேன். கனவிலே அவன் நிறைந்திருந்தானே. இன்றைக்கு யார் ஹீரோக்கள் நம் குழந்தைகளுக்கு? அவெஞ்சர்ஸ் அத்தனையும் செத்து போனாங்க போன வருஷம், தெரியுமா உங்களுக்கு? பேட்மேன் செத்துட்டார், ஆண்ட்மேன் செத்துட்டார், எல்லாரும் செத்துட்டாங்க, எல்லாரையும் சாவடிச்சுட்டாங்க. ஸ்பைடர்மேன் செத்துட்டார், ஏன் வால்வரின் செத்துட்டார், எல்லாரும் செத்துட்டாங்க. என் வந்தியத்தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறானே. நமக்கான ஹீரோஸ் யாரு? எங்க ஐயா பெரியார்தாசன் தான் சொல்வாரு, மேல இருந்து ஒருத்தன் உண்மையா குதிக்கிறான் அவனுக்கு டூப்புன்னு பேரு. குதிக்கிற மாதிரி நடிக்கிறவங்க எல்லாம் ஹீரோ. குதிக்கு உண்மையா குதிக்கிறவனுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், குதிக்கிற மாதிரி நடிக்கிறவருக்கு கோடி ரூபாய் சம்பளம். இந்த நாடு உருப்படுமான்னு கேட்பார் அவர். நம்முடைய ஹீரோக்களை நாம் எப்படி அவர்களுக்கு பதிய வைப்பது?